வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திருக்கணிதப்படி பார்த்தோம்னா மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து கும்பத்திலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டாரு சனி பகவான். தனுசு ராசிக்கு நாலாவது இடத்துல இருந்து பலன்களை தராரு. சில விஷயங்கள்லையும் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் உங்களோட மதிப்பு அந்தஸ்தும் உயரும். சரி, தனுசு ராசிக்காரர்களுக்கான பதினஞ்சு பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு அஷ்டாஷ்டம சனியாக அமர்வதால சின்ன சின்ன வேலைகளை கூட அலைந்து முடிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். தவிர்க்க முடியாத செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அப்பப்ப தர்ம சங்கடமான சூழ்நிலைகள்ல நீங்க மாட்டிக்குவீங்க. இருந்தாலும் எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவத்தை உங்களுக்கு கடவுள் கொடுப்பார். குடும்பத்துல மனைவியின் கை ஓங்கி இருக்கும். சொந்த ஊரை விட்டு இடம்பெயர்ந்து போவீங்க. மேலும் குடும்ப சொத்து பிரச்சனைகள்ல கவனமா இருக்கணும். இந்த காலகட்டத்துல சொத்து பத்திரம், உயில் எழுதுவது, சொத்தை விற்பது போன்ற செயல்கள் எதுவுமே நீங்க செய்யக்கூடாது. பேச்சிலும் செயலிலும் நிதானம் தேவை. அரசு விஷயங்கள்ல அலட்சியம் வேண்டாம். விலை உயர்ந்த பொருட்கள், தங்க ஆபரணங்களை யாருக்குமே கடனா தராதீங்க. அவங்ககிட்ட இருந்து வாங்கவும் வாங்காதீங்க. கணவன் மனைவிக்குள் சந்தேகம் வேண்டாம். மற்றபடி பணவரவு திருப்தியாகவே இருக்கும். அஷ்டாஷ்டம சனி நடைபெறும் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு காத்திருக்கும் இளைஞர்களுக்கு குரு பகவான் அருளால் திருமணம் நடைபெறும். இருந்தாலும் சம்பந்திகளிடையே பிரச்சனைகள் வரலாம். உறவுகளிடையே மோதலும் பிரச்சனையும் உருவாகும். எனவே அவர்களுடன் வீண் வாக்குவாதம் எதுவுமே நீங்க வச்சுக்காதீங்க. தாய் வழி சொத்துக்கள்ல சிக்கல்கள் வரக்கூடும். அரசின் அனுமதி பெறாமல் கூடுதல் தளங்கள் அமைத்து வீடு கட்ட வேண்டாம். வழக்கில் தீர்ப்பு தாமதமாகும். இருந்தாலும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த விசா கிடைத்து அயல்நாட்டு பயணம் சாதகமாக அமையும். பள்ளி மாணவ மாணவியர் செய்யாத தவறுக்கு தண்டனை பெற வேண்டிய காலம் கூட வரும். நட்பில் கவனமாக இருக்கணும். எதையுமே தள்ளி போடாம உடனுக்குடன் செய்து முடிச்சிருங்க. வேலைக்கு போகும் பெண்களுக்கு அதிக மன அழுத்தம் உருவாகும். தியானம், யோகா இந்த மாதிரிலாம் பண்ணுங்க. அதே மாதிரி உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். வீட்டில் உறவுகள் மத்தியில் உங்களுக்கான பொறுப்பும் முக்கியத்துவமும் அதிகரிக்கும். சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால அவ்வப்போது சோர்வு, களைப்பு இதெல்லாம் வந்து போகும். கலைகளிலும் வழிபாடுகளிலும் மனதை செலுத்துங்க. சனி பகவான் உங்களின் ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால பணவரவு அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். வழக்கில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். சனி பகவான் பத்தாம் வீட்டை பார்க்கறதுனால உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். புது பொறுப்புகளும் உங்களை நம்பி தருவாங்க. மற்றபடி வியாபாரம், தொழில் விருத்தியாகும். உடன் பிறந்தவர்களால பிரச்சனைகள் வரும். விவாதங்கள், சண்டைகள் இதெல்லாம் வேண்டாம். இந்த ராசியை சேர்ந்த மூல நட்சத்திரக்காரர்கள் அதிகம் கோபப்படுவாங்க. வீண் பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் இதெல்லாம் உங்களுக்கு வரும். எங்கேயுமே யாருக்காகவுமே நீங்க எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுத்து மாட்டிக்காதீங்க. பூராடம் நட்சத்திரக்காரங்க உடல் நலனில் அக்கறையோடு இருக்கணும். வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க. வேண்டாத பழக்க வழக்கங்களை ஒதுக்கிடுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரங்க பணியில் சக ஊழியர்களிடம் கவனமா இருக்கணும். எந்த வேலையிலையுமே ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்யுங்க.
ஆராய்ந்து முடிவெடுங்க. வியாபாரிகளே கராராக இருங்க. வாடிக்கையாளர்களை கனிவாக நடத்துங்க. வரவில் எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு இருக்கு அப்படின்னாலும் அதற்காக அதீத உழைப்பு வந்து உங்களுக்கு தேவைப்படும். புது ஒப்பந்தங்கள் தேடி வரும் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் தக்க வைக்க அதிகம் பாடுபட வேண்டிய நிலைமை ஏற்படும். வேலையில் இருக்கும் நபர்களுக்கு வேலையில் அதீத கவனம் தேவை. சூழ்ச்சிகளை தாண்டி முன்னேறுவீங்க. பணிகளை முடிப்பதில் அலட்சியம் காட்டாதீங்க. மேலதிகாரிகள் உங்களை வந்து குறை சொன்னா கூட அதை அமைதியாக கேட்டுட்டு கம்முன்னு இருந்துருங்க. உயர் பதவி கிடைக்கும், இடம் மாறுதலும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.